அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த தொழுகையை நீங்கள் வீட்டில் தொழுதால் உங்களுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நஃபீலான தொழுகை, சுன்னத்தான தொழுகை உங்கள் வீட்டில் நீங்கள் தொழுது கொள்ளுங்கள், அதை மண்ணறையாக மாற்றிவிடாதீர்கள் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆனால் இப்னு மாஜாவிலே எழுநூத்தி எண்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒருவர் தொழுகை அழைப்பை, அதாவது பள்ளிவாசலிலே சொல்லக்கூடிய பாங்கை செவியுற்று காரணம் இல்லாமல் பள்ளிக்கு தொழ வரவில்லை என்றால் அவர் அத்தொழுகையை வீட்டிலோ அல்லது வேறு இடத்திலோ தொழுதால் அவருடைய அத்தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று இப்னு மா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஆக பள்ளிவாசலிலே பாங்கொலி நம்மளுடைய காதிலே கேட்டால் நம் பள்ளியில் தான் தொழுக வேண்டும். அந்த தொழுகையை நம் வீட்டில் தொழுகக்கூடாது. இது ஆண்களுக்கு, பெண்களுக்கு பொருந்தாது, ஆண்களுக்கு இந்த சட்டம் பொருந்தும். ஆகவே நீங்கள் பாங்கை செவியுற்றால் பள்ளிவாசலுக்கு சென்று இமாம் ஜமாத்தோடு உங்களுடைய தொழுகையை தொழுது கொள்ளுங்கள். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அந்த தொழுகையை ஏற்றுக்கொள்வான். ஆனால் வீட்டில் தொழுதால் அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.